Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறேன்னா, வீக்லி ரீடிங் பார்க்க போகிறோம். இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம் டேரக்டில். ஓகே, இதில் வந்து pile 1, pile 2, pile 3 3 pile வைக்கிறேன். இதில் வந்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணி பொறுமையாக ஏதாவது ஒரு பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங்கை பார்ப்போம். பைல் 1 சூஸ் பண்ணக்கான ரீடிங் பார்ப்போம். பைல் 1 சூஸ் பண்ணவங்க ரொம்ப நாளாக ஒரு சில பணவரவுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, மணிக்காண்டி. கண்டிப்பாக வந்து அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாராவது வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த வீட்டு வேலை சீக்கிரம் முடியும். உங்களோட மைண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பினஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏதோ ஒன்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓ, I think நீங்கள் உங்கள் வேலையில் வந்து கொஞ்சம் ஒரு நியூ ப்ராஜெக்டோ ஒரு நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் நல்லா ப்ராஃபிட், அது நல்ல நல்ல க்ரோத் இருக்க போது. நீங்கள் ஒரு சில நாட்களில் வந்து ஒரு சில பீப்புள்கிட்ட வந்து நீங்கள் பேசியிருப்பீங்க, பழகியிருப்பீங்க. பட் அந்த பீப்புள் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றது வந்து உங்களுக்கு தெரியாமலே இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நீ அந்த பீப்புள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா வந்து ஒரு சில பீப்புள் வந்து உங்களை பற்றி ஒரு ஜலசாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து அது பெரிய விஷயமா நினச்சி அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி ஜலசாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த கார்டில் வந்து தான் சொல்கிறேன், மேக்ஸிமம் வந்து உங்கள்கிட்ட பழகுறவங்க வந்து உங்களை பற்றி ஜலசாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பீப்புள்கிட்ட பேசுறதுல. ஈவில் லைனால் கொஞ்சம் கொஞ்சம் டல் அடிக்குது. உங்கள் வேலை ஒன்று தான் இருக்கீங்க, பட் மற்ற பீப்புள் வந்து உங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அதனாலேயே நீங்கள் ஒரு மாதிரி ஒரு டல்லாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது, எனர்ஜி டவுனாக இருக்கிற மாதிரி தெரியுது. எப்பயுமே சால்ட் வாட்டர் பாத்திங் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ஆரா கிளென்ஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இல்லை அதெல்லாம் பணம் வராமல் இருக்கிறதுல அந்த பணம் வரப்போகுது. யாராவது வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஹெல்ப் கேட்டவங்க யாராவது ஹெல்ப் கேட்டுட்டு இருந்தீங்க உங்களுக்குலாம் வந்து சீக்கிரம் வந்து அந்த வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிப்பாங்க. கூடிய சீக்கிரம் வந்து அவங்க ஒரு எல்லாத்துலேயும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஒரு A1 வாங்குற அளவுக்கு வருவாங்க. ஒரு ஹாப்பியான ஒரு ஹாப்பியாக ஃபேமிலியோடு சேர்ந்து எங்கேயாவது ஒரு பிக்னிக் பார்க் போயிட்டு வருவீங்க. அது கோயிலு கூட இருக்கலாம். உங்களோட ஃபேமிலி கெட் டுகெதர் அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த வாரம். இந்த வாரம் நல்லா ஷாப்பிங் பண்ணுவீங்க. லேடிஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரெஸ்ஸஸ் ஷாப்பிங் பண்ணுவீங்க.
குழந்தைங்களை எங்கேயா வெளியே கூட்டு போவீங்க ஃபேமிலியோட. இதான் வந்து பைல் 1க்கான இந்த வாரத்துக்கான ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் கமெண்ட் செக்ஷனில் வந்து பைல் 1 சூஸ் பண்ணவங்க 1111 டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பைல் 2க்கு பார்க்கலாம். பைல் 2க்கான ரீடிங், பைல் 2க்கான ரீடிங்கை பார்ப்போம். ஸோ பைல் 2 யாரெல்லாம் வந்து மேரேஜுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, இல்லை லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்க மேரேஜுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் மேரேஜ் நடக்கிறதுக்கு ப்ராசஸ் வேகமாக நடக்க போகுது. அட்மிஷன் போட்டிருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த படிப்புமே அந்த அட்மிஷன் கிடைக்க போகுது. உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய க்ரோத்தை பார்க்க போகிறீங்க பைல் 2 சூஸ் பண்ணவங்க. இந்த வாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு யாராவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள், கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த வாரம் யாராவது உங்கள் கொடுத்த பணம் இன்னும் வராமல் இருக்கிறவங்களுக்கு கூட பண வரவு, அந்த பணம் உங்களுக்கு வர வேண்டியது கட்டாயம் இருக்குது. பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங். கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்துங்க யாரெல்லாம் வந்து இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு டெஃபினட்டாக மேரேஜ் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து அந்த மேரேஜ் ப்ராசஸ் சூப்பராக நடக்க போகுது. த எம்பரர் அண்ட் எம்ப்ரஸஸ் ரெண்டும் பார்க்கும்போதே it's very nice. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து மேரேஜ் நடக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. சரி, வர்ற கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா it's very lucky கார்டாக தான் இருக்குது. இந்த வாரம் கண்டிப்பாக வந்து பைல் 2 சூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து ஃபெதர் பார்ப்பீங்க. யாரெல்லாம் வந்து யாராவது எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறது கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ட்ராவல் பண்ணி எங்கேயாவது பிஸ்னஸ் விஷயமா இல்லை வேலை விஷயமா போகிறது கூட வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அந்த ட்ராவல் பண்ணுறதுனால உங்களுக்கு பயங்கர ப்ராஃபிட் கிடைக்கும்.
Pile 2 choose பண்ணவங்களுக்கான reading. See, Ten of Pentacles, super. Family get டுகெதருக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஃபேமிலி கெட் டுகெதருக்கு கண்டிப்பாக வந்து போவீங்க. கண்டிப்பாக வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரம் வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டாக இருக்க போகுது பைல் 2க்கு. பைல் 2க்கான ரீடிங் தான் இந்த வாரத்துக்கான ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பைல் 3க்கு பார்க்கலாம். பைல் 3க்கான ரீடிங்கை பார்ப்போம். பைல் 3 சூஸ் பண்ணவங்க உங்களை யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்க வந்து இந்த வாரம் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் சொன்ன வேர்டுக்கு அவங்க மதிக்காமல் இருந்தால் நீ சொன்னது ரைட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த வாரம் நடக்கும். ஏன்னா அவங்க அனுபவப்பட்டு வந்து தான் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. அடிபட்டு வந்து தான் அவங்க பேசுவாங்க. ரைட்டு, நீ சொல்கிறது ரைட்டு, நான் தான் நம்பலை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம், நீங்கள் ஒரு பணவரவாக இருக்கலாம், இல்லை வேலைவாய்ப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு சில ப்ராப்பர்ட்டி விஷயமா யாருக்காவது வீட்டில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பணம் வந்து வரும். அந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வரும். ரொம்ப நாளாக ஒரு சில பிரச்சனைகளில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கைக்கு வருமா வராதா அப்படின்றத மாதிரி தெரியுது. ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட மறைக்கப்பட்டு இருக்கிறது. பட் அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ கூடிய சீக்கிரம் வந்து இந்த வாரத்தில் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனைக்குரிய ஆள் யார், அந்த பிரச்சனைக்குரிய விஷயம் என்னன்றது தெளிவாக புரிஞ்சிரும். இந்த மெசிஷன் கார்டு வந்தாலே மேக்ஸிமம் வந்து உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து நீங்கள் பிளான் பண்ணுற விஷயம் இந்த வாரம் ரொம்ப சூப்பராக நடக்க போகுது. ஒரு சின்ன குழந்தைங்க கூட, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் கூட இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து அவங்க பிளான் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன பிளான் பண்ணுறீங்களோ பர்ஃபெக்டாக நடக்கும். நீங்கள் ஹெல்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு 9 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ ஹெல்ப் அவங்க பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன ஹெல்ப் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றது அது எந்த ஹெல்ப்பாக இருக்கலாம். பட் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது கூடிய சீக்கிரம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் பர்ஃபெக்டாக நடக்க போகுது. ஒரு சில பேர் வந்து உங்களோடய நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கூட நீங்கள் வந்து அதை யோசிக்கிறது கிடையாது. ஏன்டா இப்படி நம்ம ஒரு சில விஷயம் தப்பு தப்பாக நடக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு சில நேரம். அது எதனாலன்றது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த பர்சன்ட்ட பேசின உடனேயுமே வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், இல்லை நீங்கள் ஏதாவது பிரச்சனை மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்ட்டு நீ கொஞ்சம் பேசின உடனேயுமே நடக்கும் அது. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் விலகி இருந்துக்கோங்க. இதுதான் பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான இந்த வாரத்துக்கான ரீடிங். பைல் 3 சூஸ் பண்ணவங்க கமெண்ட் செக்ஷனில் 1111 டேப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for supporting me. Keep supporting me. Bye bye.